ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவிருட்சாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா அஸ்ட்ரோ வாஸ்து டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆச்சாரியா ரவி பரத்வாஜ், மடிப்பாக்கம், சென்னை. ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம், அதாவது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உள்ள காலகட்டம் ரிஷப ராசி மற்றும் லக்னம் லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றித்தான் இந்த காணொலியில் காண இருக்கின்றோம். வாங்க பலனுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துட்டு இருக்கவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி நான்காம் இடத்துக்குண்டான அதிபதி சூரியன் வந்து ஏழாம் இடத்துக்கு வந்திருக்காரு. ஏழாம் இடத்துல ஏற்கனவே செவ்வாய் புதன் இருக்காங்க. ராசியாதிபதி சுக்கிரன் ஆறாம் இடத்துலையும், மூணாம் இடத்துல வக்ர குருவும், பத்தாம் இடத்தில் ராகுவும், பதினொன்றாம் இடத்தில் வக்ர சனியும் இருக்கிறார்கள். இந்த மாதம் ச வக்ர ச சனியோட வக்ரம் வந்து முடிவாக முடிவடைகிறது. ஸோ சனி பகவான் என் நேர்கதியில் பிரயாணிக்க போகிறாரு பயணிக்க போகிறாரு. அதே போல் சுக்கிரன் இடமாறுதல், செவ்வாய் இடமாறுதல், இதெல்லாம் கணக்கில் கொண்டு பார்க்கும்போது இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? தனம், குடும்பம், கல்வி, வாக்கு என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு உண்டானது ரெண்டுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்கள் பேச்சாலே சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும் நேருக்கும் வாய்ப்பு உண்டாகும். ஸோ அதனால பேச்சில் வந்து கவனம் தேவை. ஆனால் குருவோட பார்வை இருக்கிறதுனால தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்ற மாதிரி சில சில பிரச்சனை சில பிரச்சனையோட முடிஞ்சு சமாதானம் அடைஞ்சிடும். என்ன இருந்தாலும் பேச்சில் வந்து கவனம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை மேலோங்கும், அதில் ப மாற்று கருத்து இல்லை. அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்திலிருந்து இருந்து வந்த சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துக்கு எப்போ வராரோ, ஏழாம் இடம்ன்றது விருச்சிகத்துக்கு எப்போ வராரோ, ஸ்பௌஸோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்வது நல்லதுங்க. ஸ்பௌஸ்னா ஆணாக இருந்தால் மனைவி மனைவியின் உடல்நிலையிலோ, பெண்ணாக இருந்தால் கணவனின் உடல்நிலையிலோ கவனம் கொள்வது நல்லது. மற்றபடி தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். உயரதிகாரிகளின் நட்பு, அரவணை அரவணைப்பு, பாராட்டு எல்லாமே கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். ஏன்னா சூரியனுக்கு வந்து நட்பு வீடு, பகை வீடு கிடையாது. ஆனால் உங்கள் ராசிக்கு உங்கள் ராசிக்கு வந்து சூரியன் வந்து நல்லது பண்ணாத கிரகம். ஆனால் கேந்திராதிபதினு ஒரு ஆதிபத்தியம் இருக்கிறதுனால கெடுதல் பண்ணக்கூடிய கூடாத நிலையிலும் இருக்கார். ஸோ அரசாங்க உத்தியோகம், அரசாங்க வே வேலையில் இருக்கிறவங்க, அரசாங்க உத்தியோகம் தேடுறவங்க, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க, அரசு சார்ந்த உத்தியோகத்தில் இருப்பவங்க, அரசு உதவி பெறும் பள்ளிகள் வரை பணிபுரியும் டீச்சர்ஸு, ஸோ இவங்களுக்கெல்லாமே நல்ல எதிர்காலம் உண்டுன்னு சொல்லலாங்க. புதிய கூடுதல் பொறுப்பு, ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு ஒரு சிலருக்கு உண்டாகும். செய்யக்கூடிய தொழிலில் வந்து கடினமான சூழ்நிலை உண்டா உண்டானாலும் அதன் அதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். கடும் முயற்சி, உழைப்பு எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் காணப்படுகின்றது.
மூணாம் இடத்துல குரு பகவான் வக்கர நிலைமையில் இருக்கிறதுனால உங்களுக்கும் உடன் பிறந்த சகோதரருக்கும் இடையே இருந்த மனக்கசப்புகள் தீரும். என்னதான் இருந்தாலும் என் கூட பிறந்த தம்பி, என்னதான் இருந்தாலும் என் கூட பிறந்த அண்ணன், நான் உங்கள்கிட்ட சண்டை போட்டது தப்பு அப்படின்னு பிரச்சனையை வந்து பே பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு அமைப்பில் உண்டாகும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் வந்து குடும்பத்தில் இருக்கிற உடன் பிறந்த சகோதரருடைய ஒற்றுமை மேலோங்கும் ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு காணப்படுகின்றது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா teachers, advocate, construction line field இருக்கிறவங்க, சிவில் இன்ஜினியர்ஸு, விவசாயம் பண்ணுறவங்க, கெமிக்கல் ஒர்க் பண்ணுறவங்க, லெதர் இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, எலக்ட்ரீஷியன், எலக்ட்ரி எலக்ட்ரிக் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்க, ஸோ இவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு அரிய வாய்ப்பு, புதிய வாய்ப்புகள் புதிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். இந்த புதிய வாய்ப்பு பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில் இருக்கிறது. ஏழாம் இடத்துல இத்தனை கிரக சேர்க்கை இருக்கே சார், செவ்வாய் புதன் சூரியன். செவ்வாய் தனுசுக்கு போனாலும் சுக்கிரனும் சேர்ந்துறாரு. அப்போ சுக்கிரன் புதன் சூரியன் இருக்கார் சார். இந்த கிரக கிரக காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா நட் பழைய நட்புகளை சந்தித்தல், நட்புகளை புதுப்பித்தல். இதெல்லாம் யாருமே யாருமே கா நல்ல ஃப்ரெண்டு சார், என் கான்டாக்ட் நம்பரே இல்லாமல் போச்சு, என் நம்பரும் சேஞ்ச் ஆகிடுது, அவன் நம்பரும் சேஞ்ச் ஆகிருக்கு, அவன் ஃபோன் பண்ணாலும் எனக்கு அவனுக்கு வந்து ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, அந்த ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது, நம்பர் என்ன சேஞ்ச் ஆயிருக்காரா அப்படின்ற ஒரு அமைப்பில் இருக்கும். புதன் சேர்ந்திருக்கிறதுனால கம்யூனிகேஷன், அதாவது ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு இது மூலமாக வந்து இந்த நட்பை பார்த்து நட்பு புதிய ந புதுசாக உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு காலகட்டமாக உள்ளது இந்த கார்த்திகை மாதம். ஸோ பழைய நட்புகளை சந்தித்தல், அவருடன் பேசுதல், பழைய நிகழ்ச்சிகளை நினைவு கூறுதல் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்க நல்லது. ஏன்னா ஏழாம் இடத்துக்கு செவ் செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துக்கும் சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கும் வரும்போது வண்டி வாகனங்களை கவனமாக செல்வது நல்லதுங்க. மற்றபடி இந்த இந்த காலம் வந்து உங்களுக்கு மிக ஒரு நல்ல காலமாகத்தான் காணப்படுகின்றது. பெண்கள் விஷயத்துலையும் பெண்கள் விஷயத்தில் பார்த்திங்கன்னா பெண்கள் ஈடுபடும் தொழில்கள் வந்து ஒரு மாத ஆரம்பத்தில் சு சுணக்கமாக இருந்தாலும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது படிக்கக்கூடிய மாணவர்கள் சற்று நிதானிச்சு தேவை, கான்சன் கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஸோ மேக்ஸ் புக் எடுத்து படிக்கும்போது சயின்ஸ் படிக்கலாமான்னு தோணும், சயின்ஸ் புக் எடுத்து படிக்கும்போது ஹிஸ்ட்ரி படிக்கலாம்னு தோணும், இப்படி இருக்கும். இதெல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லதுங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறதும் சித்தர்கள் வழிபாடு பண்ணுறதும் உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய வழிபாடாக அமையிறது. நன்றி, வணக்கம்.